அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை பல பயான்களை பார்த்தோம். அனைவரும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டதற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. இன்ஷா அல்லாஹ் இன்றாகிறது கப்ரு மற்றும் மௌத்தானவர்களுடைய நிகழ்ச்சிகளை பற்றி, மலக்குல் மௌத்துடைய தோற்றம் மற்றும் மௌத்தாகிவிட்டால் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய விபரமான பயானை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். நல்ல முஃமின்களுடைய உயிராகிறது அல்லாஹு தாலா தோல் துருத்தியத்திலிருந்து நீர்த்துளி வெளியேறுவதைப் போல லேசாக வெளியேறுகிறது. ஆனால் வெளியில் பார்ப்பதற்கு சிரமத்தோடு வெளியேறுவதைப் போல தெரியும் என்று என்பதாக கூறியிருக்கின்றான். நூல் அஹ்மது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அன்சாரி தோழர்கள் ஒருவர் சக்ராத் வேளையில் மலக்குல் மௌத்தை பார்த்தபொழுது, மலக்குல் மௌத் அவர்களே, என்னுடைய தோழரின் உயிர் வாங்குவதில் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்று கூறிய பொழுது, நாயகமே, தங்களுடைய உள்ளம் மகிழ்ச்சியாகவும் கண்கள் குளிர்ச்சியாகவும் இருக்கட்டும். நான் ஒவ்வொரு முஃமினுடைய உயிரை வாங்கும் பொழுதும் மென்மையாகத்தான் நடந்து கொள்கின்றேன் என்று மலக்குல் மௌத் கூறினார். நூல் தபரானி. மலக்குல் மௌத் அவர்கள் வரும்பொழுது நல்லவர்களுக்கு அழகிய தோற்றத்திலும் கெட்டவர்களுக்கு ரூஹ் எடுக்கும் பொழுது மோசமான தோற்றத்திலும் காட்சி தருவார்கள். ஒரு முறை நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்குல் மௌத்தை பற்றி, பாவிகளையும் கெட்டவர்களையும் எந்த உருவத்தில் சென்று உயிரை வாங்குவீர்கள், அதை எனக்கு காட்டுங்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள் என்று கூற அப்படியே நபி அவர்கள் செய்தார்கள். இப்பொழுது பாருங்கள் என்று கூற எதிரே மிகுந்த கரு கரு நிறத்தோடு குத்திட்டு நிற்கும் பெரிய பெரிய முடிகளோடு கடுமையான துர்நாற்றத்தோடு கருப்பு உடையோடு வாயிலும் மூக்கிலும் கடுமையான நெருப்பு ஜுவாலைகள் வீசிய வண்ணம் மலக்கு மவுத் அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். இதை கண்டவுடன் நபி அவர்கள் மயங்கி விழுந்து விட்டார்கள். நீண்ட நேரம் கழித்து உணர்வு வந்து பார்த்தபொழுது மலக்குல் மவுத் அவர்கள் தனது பழைய வடிவத்தில் இருந்தார்கள். அப்பொழுது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள், பாவிகளுக்கு வேறு எந்த வேதனையும் தேவையில்லை, உங்களுடைய தோற்றமே பெரிய தண்டனை என்று கூறினார்கள். மரணத்தின் மவுத் வருவதற்குரிய அடையாளங்கள்: இரண்டு கால்களும் தளர்ந்து போய்விடும், மூக்கு தண்டு வளைந்துவிடும், நெற்றி பொட்டு குழியாகிவிடும். இந்த அடையாளங்களை பார்த்தால் நோயாளிகளை ஹிப்லாவுக்கு நேராக படுக்க வைத்து மிகவும் மெதுவாக சஹாதத் கலிமாவை சொல்லிக் கொடுக்க வேண்டும். மேலும் மாதத்தீட்டு, பிரசவத்தீட்டு போன்றவைகள் இருந்தால் குளிப்பு கடமையானவர்களாக இருந்தால் சக்கராத்து ஹாலில் இருக்கும் நபருக்கு அருகில் நிர்பந்தம் இல்லாமல் நிற்கக்கூடாது.
மரணித்தவோடு செய்ய வேண்டிய காரியங்கள். ஒருவருடைய உயிர் பிரிந்த பிறகு அவரது கண்கள் திறந்திருந்தால் பிஸ்மில்லாஹி அலா மில்லதி ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய பெயரை கொண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தின் மீதும் நான் இந்த மையத்துடைய கண்களை மூடுகிறேன் என்று கூறி கண்களை மூட வேண்டும். பிறகு அவர்களுடைய எல்லா உறுப்புகளையும் ஒழுங்குபடுத்தி நேராக நீட்டி வைக்க வேண்டும். கை கால் விரல்களை நீட்டிவிட வேண்டும். கைகளை நீட்டி விலாவோடு சேர்த்து வைக்க வேண்டும். கைகளை நெஞ்சின் மீது வைப்பது கூடாது. வாய் திறந்து விடாமல் இருப்பதற்காக ஒரு துணியை எடுத்து தாழ்வாய் கட்டையின் கீழிருந்து தலையில் மேல் கட்ட வேண்டும். காலின் இரண்டு பெரு விரல்களையும் சேர்த்து கட்டிவிட வேண்டும். அதனால் கால்கள் விரியாமல் இருக்கும். மேலும் தற்காலிகமாக சுத்தம் செய்து, அதாவது அடிக்கழுவி, ஒரு பெரிய துணியால் உடலை போர்த்தி கட்டிலில் படுக்க வைக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த பொழுது அவர்களுடைய உடல் மீது யமன் தேசத்து போர்வை என்று போர்த்தப்பட்டிருந்தது. நூல் புகாரி, முஸ்லிம். கட்டிலில் படுக்க வைக்கக்கூடிய முறை. முகத்தை கிப்லாவை முன்னோக்கிய வண்ணத்தில் தலையை லேசாக உயர்த்தி கால்களை நேராக நீட்டி வைக்க வேண்டும். இறந்த செய்தியை மையத்தின் உறவினர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கு தெரிவித்து விடுவது முஸ்தஹபாகும். மையத்தின் அருகே சாம்பிராணி போன்றவைகளை வாசனைக்காக போடலாம். மையத்தை குளிப்பாட்டும் முன்பு பலகைக்கும் கஃனிடுவதற்கு முன்பாக கஃனுக்கும் சந்துக்கு பெட்டிக்கும் சாம்பிராணி காட்டுவது சிறந்ததாகும். ஒப்பாரி வைத்து அழுகக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பாரி வைப்பவர்களையும் அதை கேட்பவர்களையும் சபித்திருக்கின்றார்கள். நூல் அபு தாவூத், மிஸ்காத். மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள், ஜெயித் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு, ஜாஃபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர்கள் ஷஹீதாகிவிட்ட செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையோடு அமர்ந்திருந்தார்கள். நான் வாசல் கதவின் சந்தின் வழியே பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒருவர் ஷஹீதாக்கப்பட்ட ஜாஃபரின் வீட்டு பெண்கள் சத்தமிட்டு அழுது கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்களை தடுத்து விடுங்கள் என்றார்கள். அவரால் தடுக்க முடியவில்லை. மீண்டும் வந்தார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்களை தடுத்து விடுங்கள் என்றார்கள். அவர் போய்விட்டு மீண்டும் வந்து நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம் என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்களுடைய வாயில் மண்ணை அள்ளி போடுங்கள் என்று கோபத்தோடு கூறினார்கள். நூல் புகாரி, முஸ்லிம், மிஸ்காத். ஆகவே மௌனமாக அழுது கொள்ள வேண்டும், சத்தமிட்டு அழுகக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
கண்ணீர் வருவது கூடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மரணத் தருவாயில் அவருடைய உயிர் ஊசலாடி கொண்டிருந்தது. அப்பொழுது தனது மகன் இப்ராஹிமை முத்தமிட்டார்கள். நபி அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. அப்பொழுது அவர்கள் இருந்த நாயக தோழர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆச்சரியத்தோடு, தாங்களுமா அழுகிறீர்கள் என்று கேட்டபொழுது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது இரக்க உணர்வின் அறிகுறியாகும் என்று கூறினார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். மையத்தை குளிப்பாட்டுவது ஃபர்லு கிஃபாயாவாகும். அதாவது சிலர் அதனை செய்துவிட்டால் மற்றவர்களுக்கு கடமை நீங்கிவிடும். எவருமே அதை செய்யாவிட்டால் எல்லோருமே குற்றவாளியாகி விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறந்தவர்களை குளிப்பாட்டுங்கள், ஏனென்றால் அந்த மையத்தின் உடலை புரட்டுவதும் அதை திருப்புவதும் மிகுந்த படிப்பினைக்குரிய செய்தியாகும். நூல் ஹாக்கிம். குளிப்பாட்டுபவர்களுடைய கவனத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மையத்தை குளிப்பாட்டும் ஒருவர் மையத்தில் ஏதேனும் உடல் ரீதியான குறைகளை கண்டு அதை பிறரிடம் சொல்லாமல் மறைத்துவிட்டால் அல்லாஹ் தஆலா அவருடைய பெரும் பாவத்தை மன்னித்து விடுவான். நூல் தப்ரானி. குளிப்பாட்டக்குரிய முறை. மையத்தை குளிப்பாட்டும் முன்பு பலகையின் நாலாபுறமும் மூன்று அல்லது ஐந்து முறை வாசனை புகை காட்டிய பிறகு மையத்தை பலகையில் படுக்க வைக்க வேண்டும். பிறகு தொப்புளிலிருந்து முழங்கால் வரை ஒரு துணியால் மூடி மையத்தை குலுக்காத முறையில் அது உடுத்திருக்கும் துணிகளை கழற்ற வேண்டும். மையத்தின் உடம்பில் உள்ள நகை, வளையம், கடிகாரம், தாயத்து உட்பட அனைத்தையும் கழற்றிவிட வேண்டும். பின்பு மையத்துக்கு இஸ்தின்ஜா செய்து வைக்க வேண்டும். அதாவது குளிப்பாட்டுபவர்கள் தன் கையில் ஒரு துணியை சுற்றி வைத்துக்கொண்டு மேலே போர்த்தியுள்ள துணிக்கு கீழே கையை விட்டு மலஜல இடங்களை சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு மையத்துக்கு ஒழு செய்து வைக்க வேண்டும். இதில் மணிக்கட்டு வரை கையை கழுவுவதும், வாயை கொப்பளிப்பது, நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது ஆகியவைகள் இல்லை. மாறாக விரல் விரலில் துணியை சுற்றி வைத்துக்கொண்டு ஈரப்படுத்தி வாய், பல், மூக்கின் துவாரங்களை சுத்தப்படுத்த வேண்டும். ஒழு செய்து வைத்த பின் தலையையும் தாடியையும் சீயக்காய் அல்லது சோப்பு போன்றவைகளாய் கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். பின்னர் மையத்தை இடது விலா பக்கம் படுக்க வைத்து அதன் வலப்பக்கம் முழுவதையும் இலந்தை இலைகள் போட்டு சுட வைத்த நீரால் மூன்று முறை கழுவ வேண்டும். தண்ணீர் லேசான சூடோடு இருக்க வேண்டும். இதேபோல மையத்தை வலது விழாப்பக்கம் படுக்க வைத்து அதன் இடது பக்கம் முழுவதையும் இதே போல கழுவி விட வேண்டும். பிறகு மையத்தை அதனுடைய உடலின் மீதே பாரம் இருக்கும்படி தலைப்பாகத்தை சற்று உயர்த்தி வயிற்றின் மீது கைகளால் மெதுவாக தடவி அழுத்த வேண்டும். அசுத்தம் வெளியானால் அதை கழுவினால் போதும். ஒழுவையும் குளிப்பையும் திரும்ப செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதன் பிறகு மையத்தை இடது விழாப்புறம் படுக்க வைத்து கற்பூரம் போட்ட தண்ணீரை வைத்து மூன்று முறை ஊற்ற வேண்டும். அதன் பிறகு வலது புறம் விழாப்புறம் படுக்க வைத்து மூன்று முறை அதே போல கழுவி விட வேண்டும். பிறகு உடல் முழுவதையும் வேறு ஒரு துணியால் துவட்டிவிட்டு மர்மஸ்தானத்தின் மீது ஈரமில்லாத ஒரு துணியை போட்டு ஈர துணியை கீழ்ப்பக்கமாக உருவி எடுத்துவிட வேண்டும். நூல் ஹிதாயா பஹ்ரு ருசாம்.
மையத்தை யார் குளிப்ப குளிப்பாட்டுகிறார்களோ அவர்கள் குளிப்பது முஸ்தஹபாகும். நூல் நூருல் இலாஹ். மாறாக மையத்து வீட்டுக்கு போய்விட்டு வந்தாலே குளிக்க வேண்டும் என்று நம்மில் சிலர் கருதுவது மாற்று மதத்தவர்களுடைய மூட நம்பிக்கையாகும். இலந்தை இலை போட்டு சுட வைத்த நீரோ கற்பூரம் கலந்த நீரோ இல்லாவிட்டால் சாதாரண வெந்நீரை கொண்டு குளிப்பாட்டலாம். சுடுநீர் கூட கிடைக்காவிட்டால் சாதாரண நீர் போதும். நூல் ஹிதாயா பஹ்ர். மையத்தை குளிப்பாட்டும் பொழுது குஃப்ரானக யா ரஹ்மான் என்ற துவாவை ஓதுவது சிறந்ததாகும். நம்மில் சிலர் செய்வது போல கலிமா ஓதுவதும் அனுமதிக்கப்பட்ட செயலாகும். கஃன் இடுவதின் சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒரு மையத்திற்கு கஃன் அணிவிக்கின்றார்களோ அவருக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தின் ஆடையை அணிவிப்பான். சுப்ஹானல்லாஹ். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளை நிற துணியிலேயே உங்களில் இறந்தவர்களுக்காக கஃன் அணிவியுங்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மிகவும் விலை உயர்ந்த கஃனை அணிவிக்காதீர்கள், ஏனென்றால் அது அது வெகு விரைவில் மையத்துடைய உடலிலிருந்து பிடுங்கி எடுக்கப்படும். சுன்னத்தான கஃன் துணி ஆண்களுக்கு கமீஸ் சட்டை, இசார் கீழ் ஆடை, லிஃபாஃபா அடைய வளைந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய துணி, இந்த மூன்றாகும். கஃன் துணி பெண்களுக்கு சுன்னத்தானது. அது ஐந்து. மேற்கூறப்பட்ட மூன்று துணிகளோடு முக்காட்டு துணியையும் நெஞ்சுக்கட்டு துணிகளையும் சேர்த்து ஐந்து துணிகளாக பெண்களுக்கு கஃன் கஃன் விஷயத்தில் வயது வந்த ஆண்களுக்கும் வயது வந்த பெண்களுக்கும் என்ன சட்டமோ அதையே சிறியவர்களுக்கும் பின்பற்றுவது நல்லதாகும். ஆணுக்கு கஃன் செய்விக்கக்கூடிய அணிவிக்கக்கூடிய முறை. முதலில் லிஃபாஃபா, அதாவது அடைய வளைந்தான் என்னும் துணியை கீழே விரித்து அதன் மேல் உடுத்தாடை என்னும் துணியை விரிக்க வேண்டும். இந்த இரண்டு துணிகளின் நீளமும் மையத்தின் நீளத்தை விட ஒரு முழம் அதிகமாக இருக்க வேண்டும். பின்பு சட்டையை அதன் மேல் விரிக்க வேண்டும். சட்டை என்பது கழுத்திலிருந்து கெண்டைக்கால் வரை இரண்டு புறமும் நீளமாக இருக்க வேண்டும். எனவே மேற்கூறிய உயரத்திற்கு இரு மடங்கு உயரமான துணியை எடுத்து இரண்டாக மடித்து மடிப்பின் மேல் பகுதியை தலை சௌகரியமாக நுழையும் அளவுக்கு வளைவாக வெட்டி கொள்ள வேண்டும். அதன் பின்பு சட்டையின் கீழ் பாகத்தை கீழே விரித்து மேல் பாகத்தை சுருட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் மையத்தை படுக்க வைத்து பிறகு சுருட்டி வைத்துள்ள மேல் பாகத்தை தலைவலியே மாட்டி கெண்டைக்கால் வரை போட்டுவிட வேண்டும். பிறகு மையத்தினுடைய தாடியிலும் தலையிலும் அத்தர் தடவ வேண்டும். நெற்றி, மூக்கு, முழங்கால், பாதம், உள்ளங்கை முதலியவற்றில் கற்பூரம் வைக்க வேண்டும். பிறகு மையத்துக்கு கீழே விரிக்கப்பட்டுள்ள உடுத்தாடையின் இடது பாகத்தை உடல் முழுவதும் சுற்ற வேண்டும். பிறகு வலது பாகத்தை சுற்ற வேண்டும். ஏனென்றால் வலது பாகம் மேலே வர வேண்டும். அதே போல அடுத்த துணியான அடைய வளைந்தான் எனும் லிஃபாஃபாவையும் அதே போல சுற்றி தலைப்பாகத்திலும் கால்பாகத்திலும் கஃனை சேர்த்து கட்டிவிட வேண்டும்.
பெண்களுக்கு கஃனிடும் முறையையும் ஆண்களைப் போன்றதுதான் என்றாலும் சில வித்தியாசங்கள் உண்டு. ஆண்களை விட பெண்களுக்கு இரண்டு துணிகள் அது அதிகம் என்பதால் முதலில் அடையவளைந்தான் எனும் பெரிய துணியை விரிக்க வேண்டும். பின்பு இசார் என்னும் உடுத்தாடையை விரிக்க வேண்டும். பின்பு முக்காடு என்னும் துணியை விரிக்க வேண்டும். முக்காட்டு துணி என்பது தலையில் மேலிருந்து தொடங்கி மையத்தின் கூந்தல் நீளத்தை விட சற்று கூடுதலாக இருக்க வேண்டும். பின்பு கமீஸ் என்னும் சட்டையின் இரு மடிப்புகளில் ஒரு மடிப்பை கீழே விரித்த பிறகு இன்னொரு மடிப்பை சுருட்டி பிடித்து கொண்டு மார்பு கச்சை என்னும் நெஞ்சுக்கட்டு துணியை விரிக்க வேண்டும். பின்பு மையத்தின் முடியை இரண்டு பாகமாக ஆக்கி ஒன்றை வலது மார்பின் மீதும் மற்றொன்றை இடது மார்பின் மீதும் நீள வாக்கில் போட வேண்டும். அப்பொழுது முதலில் நெஞ்சுக்கட்டு துணியோடு சட்டை துணியை சேர்த்து சுற்ற வேண்டும். பின்பு அடையவளைந்தானை சுற்றி தலைமாட்டிலும் கால்மாட்டிலும் சேர்த்து கட்டிவிட வேண்டும். மேலே கூறப்பட்டுள்ள கஃனுடைய அளவை விட அதிகமாக தலைப்பாகை கட்டுவதோ தொப்பி அணிவிப்பதோ இடுப்பில் லுங்கி அணிவிப்பதோ சுன்னத்துக்கு மாற்றமான செயலாகும். நூல் ஆலம்கிரி. கஃன் செலவின் பொறுப்பு இறந்து போனவர்களுடைய சொந்த பணத்திலிருந்து அவரது கஃன் செலவுகளை செய்ய வேண்டும். யாரேனும் விரும்பி தன்னுடைய சார்பில் ஏற்பாடு செய்தால் கூடும். மையத்துக்கு எந்த சொத்தும் இல்லாவிட்டால் அவருக்கு பொறுப்பாளிகளான உறவினர்கள் மீது கஃன் அணிவிப்பது கடமையாகும். அப்படி யாரும் இல்லாவிட்டால் பைத்துல் மாலிலிருந்து கஃன் செலவு செய்ய வேண்டும். பைத்துல் மால் போன்ற நிர்வாகம் இல்லாவிட்டால் அங்குள்ள முஸ்லிம்களின் மீது கடமையாகும். யாருமே செய்யாவிட்டால் எல்லோருமே குற்றாளி குற்றவாளியாக ஆகு ஆக்கப்படுவார்கள். நூல் ஆலம்கிரி. ஜனாசா தொழுகையாகிறது ஃபர்லு கிஃபாயாவாகும். ஒரு சிலர் தொழுகுவதால் எல்லோரின் மீதும் கடமை நீங்கிவிடும். யாருமே தொழுகாவிட்டால் எல்லாருமே குற்றவாளியாக ஆக்கப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் ஒரு முஸ்லிமுடைய ஜனாசா தொழுகையை தொழுதால் அவருக்கு ஒரு கீராத் அளவு நன்மை கிடைக்கும். கீராத் என்பது உஹது மலைக்கு சமமாகும். அடக்கும் வரை உடனிருந்தால் அவருக்கு இரண்டு கீராத் அளவு நன்மை கிடைக்கும். நூல் முஹ முஸ்லிம், புகாரி. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், ஒரு முஸ்லிமின் மையத்தின் மீது முஸ்லிம்கள் மூன்று ஷஃப் வரிசையாக நின்று ஜனாசா தொழுகையை நிறைவேற்றினால் அவருக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை வாஜிபாக்குவான். அபு தாவூத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், ஒரு மையத்துக்காக நூறு பேர் சேர்ந்து துஆ செய்தால் அவர்கள் அந்த மையத்துக்காக செய்யும் சிபாரிசு அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும். நூல் முஸ்லிம். எவ்வளவு பாவம் செய்த முஸ்லீமாக இருந்தாலும் அவருக்கு ஜனாசா தொழுகை தொழுக வைக்க வேண்டும். தற்கொலை செய்து கொண்ட முஸ்லீமுக்கும் ஜனாசா தொழுகை தொழுக வைக்க வேண்டும். ஆனால் ஒருவன் தன் பெற்றோரில் ஒருவரை அநீதமாக கொலை செய்த காரணத்துக்காக கொல்லப்பட்டிருந்தால் அவன் மீது ஜ ஜனாசா தொழுக வைக்கக்கூடாது. நூல் ஆலம்கீரி. ஒரு வீட்டில் நெருப்பு பிடித்து அதிலிருந்து முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்கள் அடையாளம் காண முடியாத அளவுக்கு கரிந்து போயிருந்தால் இருவர் மீதும் ஜனாசா தொழுகை தொழுக வைக்க வேண்டும். துஆவில் முஸ்லீமுக்கு மட்டும் என்று நிய்யத்து செய்ய வேண்டும். நூல் சாமி.
தொழுகை நடத்தும் உரிமை. ஜனாசாவுடைய தொழுகை நடத்துவதற்கு மையத்துடைய தந்தை முதலாவதாக முற்படுத்தப்படுகிறார். பிறகு மகன், பிறகு மகனுடைய மகன், பிறகு சகோதரன், பிறகு மகளுடைய மகன், சகோதரியின் மகன், தாய் மாமன், தாயுடைய தகப்பன் போன்ற இரத்த பந்த உறவினர்களை முற்படுத்தப்படுவார்கள். இவர்கள் தொழுக வைக்க தெரியாதவர்களாக இருந்தால் அவர்களுடைய சம்மதத்தின் பேரில் மஹல்லா இமாமோ அல்லது மற்றவர்களோ தொழுக வைக்கலாம். தொழுகும் முறை. தொழுக வைப்பவர்கள் மையத்தின் நெஞ்சுக்கு நேராக நின்று கொள்ள வேண்டும். மற்றவர்கள் அவர்களுக்கு பின்னால் முடிந்தவரை மூன்று வரிசையாக அல்லது ஒற்றைப்படையாக நிற்பது சிறந்ததாகும். பிறகு நிய்யத் செய்து கொண்டு தக்பீர் கட்ட வேண்டும். முதல் தக்பீருக்கு பிறகு சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரகஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக என்று ஓத வேண்டும். இரண்டாவது தக்பீருக்கு பிறகு அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத் என்று ஓத வேண்டும். மூன்றாவது தக்பீருக்கு பிறகு அல்லாஹு மக்ஃபிர்லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா வ ஷகீரனா வ கபீரனா வ தக்கரினா வ உன்சானா அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா மா அஹ்யைதும் அலல் இஸ்லாம் வ மின் தவஃபைதஹு மின்னா தவஃபத்ஹு அலல் ஈமான். நான்காவது தக்பீருக்கு பிறகு விரும்பினால் கீழ்காணும் துஆவை ஓதலாம். மேற்காணும் துஆக்களை மனனம் செய்யாதவர்கள் மூன்றாவது தக்பீருக்கு பிறகு அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு என்று ஓதிக்கொள்ள வேண்டும். இமாம் தொழுக ஆரம்பித்து சில தக்பீர்களை சொன்ன பிறகு ஒருவர் வந்தால் இமாம் அடுத்த தக்பீர் சொன்ன பிறகு அவரோடு சேர்ந்து தொழுது கொள்ள வேண்டும். அது அவருக்கு முதல் தக்பீராகும். பிறகு இமாம் சலாம் கொடுத்த பிறகு இவர் தனக்கு விட்டு போன தக்பீர்களை சொல்லி அதில் ஓத வேண்டியதை ஓதி சலாம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு ஓத வேண்டியவைகளை ஓதி முடிப்பதற்குள் ஜனாசாவை தூக்கிச் சென்று விடுவார்கள் என்ற அச்சம் இருந்தால் துஆ ஓதாமல் வெறும் தக்பீர்களை மட்டும் சொல்லி சலாம் கொடுத்து விடலாம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவை சுமந்திருக்கின்றார்கள். நூல் சராஹு ஷின்னா. ஜனாசா எடுத்து செல்வதற்காக அதனை தூக்கும் பொழுது சந்தூக்கின் நான்கு கால்களையும் ஒரே நேரத்தில் பிடித்து தூக்குங்கள். இதுதான் சுன்னத்தாகும். ஜனாசாவை கொண்டு செல்லும் பொழுது ஜனாசா எந்த பக்கம் போனாலும் சரி தலை முன்னால் போக வேண்டும். கிழக்கு பக்கம் கொண்டு போகும் பொழுது கால் பாகம் கிப்லாவை நோக்கி இருந்தாலும் பரவாயில்லை. இது மசாலாவாகும். நூருல் மராஹில் ஃபலாஹ்.
மஸ்அலா: ஜனாசாவை தூக்கி செல்லும் பொழுது ஒருவரை ஒருவர் தோள் மாற்றிக்கொண்டே செல்வது சுன்னத்தாகும். அதாவது ஒருவரிடமிருந்து மற்றவர்கள், அவரிடமிருந்து இன்னொருவர் என்று தோள் மாற்றிக்கொண்டே போக வேண்டும். இதனால் மையத்தை சுமக்கும் பாக்கியம் பலருக்கும் கிடைப்பது மட்டுமில்லாமல் மையத்துக்கு அது கண்ணியமாகவும் இருக்கும். ஆலம்கீரி. மஸ்அலா: ஜனாசாவை தூக்கி செல்லும் பொழுது வேகமாக செல்வது சுன்னத் என்றாலும் அதற்காக மையத் ஆடி அசையும்படி கொண்டு செல்லக்கூடாது. மையத்தை கொண்டு செல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், மையத்துடைய காரியங்களில் நீங்கள் கலந்து கொண்டால் நல்ல வார்த்தைகளை கூறுங்கள். நூல் முஸ்லிம், மிஸ்காத் நூற்றி நாற்பது. இதன்படி நல்ல வார்த்தைகள் மிகச்சிறந்தது கலிமாவாகும். அத்தகைய கலிமாவை மையத்தோடு செல்லும் பொழுது ஓதிக்கொண்டே செல்ல வேண்டும். ஜனாசாவுக்கு பின்னால் நடந்து செல்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜனாசாவுக்கு பின்னால் நடந்து வாருங்கள், ஜனாசாவை உங்களுக்கு பின்னால் விட்டு விடாதீர்கள். நூல் திர்மிதி. கபரு தயார் செய்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மையத்துக்காக ஒருவர் கபரு தோன்றினால் அவருக்காக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் ஒரு ஒரு வீட்டை கட்டுகின்றான். நூல் தப்ரானி. கபரு தோண்டுவதில் இரண்டு வகை. நமது பகுதியில் உள்ள வழமைப்படி பெட்டி போன்ற அமைப்பில் ஓரத்தில் கால் வைக்க இடம் விட்டு கபரு தோண்டுவது. லஹது குழி, அல்லை குழி, அதாவது கபரு தோண்டிய பிறகு கிப்லா பக்கம் உள்ள சுவரில் கீழே தோண்டி மையத்தை வைக்கும் அளவுக்கு இடத்தை ஏற்பட்டது. சவுதியில் இந்த வழக்கம் இருந்து வருகிறது. இந்த இரண்டு முறைகளுமே கபரு தோண்டுவதில் அனுமதிக்கப்பட்ட செயலாகும். உருவத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள், மதினாவில் இரண்டு பேர் இருந்தார்கள். ஒருவர் அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவருக்கு அல்லை கூலி ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவருக்கு அல்லை கூலி வெட்ட தெரியாது, பெட்டி போன்ற அமைப்பில் கபரு தோன்றுபவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த பொழுது அனைத்து சஹாபாக்களும் ஆலோசனை செய்து இந்த இருவரில் யார் முதலில் வருகிறார்களோ அவர் கபரு தோண்டட்டும் என்று முடிவு செய்தார்கள். அல்லை குழி வெட்டுபவர்கள் முந்தி வந்தார்கள். அதனால் அவரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கபரு தோண்டினார். நூல் சராஹு ஷீனா. மஸ்அலா: கபருடைய ஆழம் குறைந்தது இடுப்பு வரை இருக்க வேண்டும். அதைவிட ஆழமாக இருப்பது சிறந்ததாகும். அதிகபட்சம் மனிதனுடைய தலை உயரம் இருக்கலாம். கபருடைய நீளம் மையத்தின் நீளத்தை விட சற்று அதிகமாக இருக்க வேண்டும். மையத்தை அடக்கம் செய்தல். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மையத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் வைக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி வ அலா மில்லதி ரசூலுல்லாஹ் என்று ஓதுவார்கள். நூல் திர்மிதி. மேலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரவு நேரத்தில் கபரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கினால் அவர்களுக்காக விளக்கு வெளிச்சம் காட்டப்படும். பின்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மையத்தை கிப்லாவின் பக்கமாக வாங்கி கபரில் வைப்பார்கள். மஸ்அலா: கபரில் மையத்தை கிப்லாவின் பக்கம் முகம் இருக்கும் வகையில் படுக்க வைக்க வேண்டும். உடல் முழுவதையும் வலப்பக்கம் ஒருக்கணித்து விடுவது நல்லதாகும். நூர் துர்ருல் முன்தா முக்தார்.
ஜாஃபர் இப்னு முஹம்மத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தந்தையிடம் கேட்டதை அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இரு கைகளால் கை நிறைய மண்ணை எடுத்து மூன்று முறை மையத்தின் மீது போடுவார்கள். மேலும் தனது மகன் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபரின் மீதும் நபி அவர்கள் தண்ணீர் தெளித்தார்கள். நூல் மிஸ்காத். மையத்தை கபரில் வைக்கும் பொழுது பிஸ்மில்லாஹி வபில்லாஹி அலா மில்லத்த ரசூலுல்லாஹ் என்றும், கபர் மேலே மண் போடும் பொழுது மின்ஹா கலக்னாக்கும், இரண்டாவதாக மண் மண்ணை போடும் பொழுது வஃபீஹா நுஈதுக்கும், மூன்றாவதாக மண் போடும் பொழுது வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா. இவ்வாறு ஓதி மையத்தை அடக்கம் செய்த பிறகு அங்கே உட்கார்ந்து வீண் பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்க கூடாது. மையத்துடைய பாவங்களுக்காக வேண்டி மன்னிக்கப்படுவதற்காக நமக்கு தெரிந்த சூறாக்களை ஓதி அல்லது திக்ருகள் செய்து மையத்துடைய பாவமன்னிப்பிற்காக அல்லாஹ்விடம் துஆ செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அங்கிருந்து பிரிய வேண்டும். மையத்துடைய குறைகளை சொல்லக்கூடாது. அவர்கள் ஏதாவது தவறு செய்திருந்தாலும் அதை பற்றிய ம மௌத்தான பிறகு அவர்களை பற்றிய குறைகளை பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. முடிந்த அளவு அவர்களுடைய உறவினர்கள், சொந்தக்காரர்கள் அதிகமாக குர்ஆன் ஓதி அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். லா இலாஹா இல்லல்லாஹ் என்பதை எழுபதாயிரம் முறை ஓதி அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யலாம். முடிந்த அளவு அதிகமாக தான தர்மங்கள் செய்து அவருடைய பாவங்கள் மன்னிக்க வேண்டி அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்விடம் துஆ செய்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதுவரை பொறுமையாக அனைவரும் மையத்துடைய பயானை கேட்டதற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. கேட்டதை அனைவருக்கும் எத்தி வையுங்கள். கேட்டதின்படி அமல் செய்ய முயற்சி செய்யுங்கள். திரும்ப திரும்ப இந்த பயானை கேட்டு எவ்வாறு குளிப்பாட்டுவது, இதை பற்றி ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிந்து கொள்ள வேண்டியது நம் அனைவர் மீதும் கட்டாய கடமையாகும். இன்ஷா அல்லாஹ் நாம் இதை பற்றி சரியான முறையில் விளங்கி சரியான முறையில் துஆக்களை மனனம் செய்து அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கபர்ஸ்தானுக்கு சென்றால் ஓதக்கூடிய துஆ. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லில் குபூர் யஹ்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் அன்தும் சலஃபுனா வநஹ்னு பில் அஸர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா முனவராவுடைய கபஸ்தானுக்கு சென்றால் அப்பொழுது இந்த துஆவை ஒவ்வொரு முறையும் ஓதிக்கொள்வார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் கபஸ்தான் செல்லும் பொழுது இந்த துஆவை ஓதிக்கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமான திக்ரு சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்ஸிஹி வஜீனத அர்சிஹி வமிதாத கலிமாத்திஹி. இந்த திக்ரை நாம் தினமும் நூறு முறை ஓதிக்கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் அதிகமாக சலவாத்துக்களையும் தினமும் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக அனைவரும் கேட்டதற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.